உலகிலேயே கொடிய விஷம் கொண்ட எண்ணிலடங்கா பாம்புகள் மட்டுமே வாழும் விசித்திரமான தீவை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? எப்படி அந்த தீவிற்குள் லட்சக்கணக்கான பாம்புகள் வந்தது? அந்த தீவிற்குள் சென்ற மனிதர்கள் என்ன ஆனார்கள்? அந்த தீவில் காணும் பாம்புகளுக்கு விஷத்தன்மை பல மடங்கு அதிகரிக்க காரணம் என்ன? தீவின் தற்போதைய நிலைமை என்ன? பார்க்கலாம் வாங்க. சுமார் பதினொன்னாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரேசில் நாட்டோடு சேர்ந்திருந்த நிலப்பரப்பு தான் இல்ஹாடா குய்மாடா கிராண்ட். இயற்கை சீற்றத்தாலும் அடுத்தடுத்து நிகழ்ந்த கடல்மட்ட உயர்வாலும் இந்த நிலப்பரப்பு பிரேசிலிருந்து பிரிந்து ஒரு தனித்த தீவானது. அந்த தீவில் பாம்புகள் அதிக அளவு காணப்பட்டது. மேலும் பாம்புகளை கொல்லக்கூடிய எந்த உயிரினமும் அந்த தீவில் இல்லாததால் பாம்புகளின் எண்ணிக்கை பெருகியது. பிரேசிலில் இருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அட்லாண்டிக் பெருங்கடலில் அமைந்திருக்கும் இந்த தீவு பாம்பு தீவு என அழைக்கப்படுகிறது. நூற்றி ஆறு ஏக்கர் மட்டுமே பரப்பளவு கொண்ட இந்த தீவில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பாம்புகள் காணப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு ஸ்கொயர் மீட்டருக்கும் ஒரு பாம்பு காணப்படுகிறது. வேறு எந்த உயிரினங்களும் இல்லாத பாம்பு தீவுல அவ்வப்போது வரும் பறவைகள்தான் அங்கு வாழும் பாம்புகளுக்கு உணவாகிறது. இந்த பாம்புகள் பறவைகளை கடித்த உடனே அந்த பறவைகள் சிறிது தூரம் பறந்து சென்றுதான் இறக்கின்றன. அவை வேறு பாம்புகளுக்கு உணவாகவோ அல்லது கடலில் விழுந்து இறக்கவோ செய்கின்றன. எனவே பறவையை கடித்த பாம்பிற்கு அந்த உணவு கிடைப்பதில்லை. இவ்வாறு உணவிற்கு காத்திருந்து காத்திருந்து இந்த தீவில் வாழும் பாம்புகளின் விஷம் மற்ற பாம்புகளின் விஷத்தை விட ஐந்து மடங்கு வீரியம் அதிகரித்தது. எனவே பறவைகளை கடித்தவுடனே அவை இறக்கவும் அவற்றை பாம்புகளால் உண்ணவும் முடிகிறது. இந்த பாம்புகளின் ரெண்டு சொட்டு விஷம் ஐந்து மனிதர்களை கொல்லும் அளவிற்கு வீரியம் உள்ளவையாகும். இதற்கு உதாரணமாக ஒரு கதையும் உண்டு. இந்த பாம்பு தீவில் ஒரு லைட் ஹவுஸ் உள்ளது. தவறிக்கூட யாரும் தீவிற்கு வரக்கூடாது என்பதற்காக இந்த லைட் ஹவுஸ் அமைக்கப்பட்டதாகும். இதை பராமரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை நான்கு பேர் அடங்கிய குடும்பம் அந்த லைட் ஹவுஸில் ஒரு அறையில் வசித்து வந்தனர். ஒரு நாள் இரவு அவர்கள் தூங்கும்போது ஜன்னல் வழியாக சென்ற ஒரு பாம்பு அவர்களை கடித்தது. அங்கிருந்து தப்பித்து ஓடியவர்களையும் மற்ற பாம்புகள் கடித்து கொன்றது. எக்கச்சக்கமான பாம்புகள் அந்த நான்கு பேரையும் கொடூரமாக கடித்ததென்று கூறப்படுகிறது.
இந்த கதை மட்டுமல்லாமல் ஒரு மீனவன் அந்த தீவில் பாம்புகள் உள்ளதென்று அறியாமல் அந்த பக்கம் சென்றார். ஆனால் கால் வைத்த இடமெல்லாம் பாம்புகள் தென்பட்டதால் பயந்து படகிற்கு திரும்பியிருக்கிறார். அப்படி திரும்பி சென்றவரை பல பாம்புகள் கடித்தன. தப்பிக்க எண்ணி படகில் ஏறிய அந்த மீனவன் படகிலேயே இறந்து கிடந்தார். ஆனால் பிரேசில் மக்களால் கூறப்படும் இந்த இரண்டு கதைகளுக்கும் எந்தவித சான்றுகளும் இல்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஸ்னேக் ஐலண்டில் காணப்படும் ஒரு வகை பாம்புதான் கோல்டன் லான்ஸ்ஹெட் வைப்பர். இந்த பாம்புதான் உலகத்திலேயே அதிக விஷமுடைய பாம்பு. இந்த பாம்பு கடித்தால் சில நிமிடத்திலேயே மரணம் நிச்சயம். எவ்வளவு பெரிய விலங்காக இருந்தாலும் ஒரே கடியில் கொன்றுவிடும். கோல்டன் நிறத்தில் காணப்படுவதால் இந்த பெயரில் அறியப்படுகிறது. மிகச்சிறிய பாம்பு தீவில் ரெண்டாயிரம் முதல் நான்காயிரம் வரை கோல்டன் லான்ஸ்ஹெட் வைப்பர் காணப்படுகிறது. இந்த தீவிற்கு சென்றாலே மரணம் நிச்சயம். எனவே பிரேசில் அரசு இந்த தீவிற்கு செல்ல தடை விதித்துள்ளது. இருந்தும் இந்த தடைகளை மீறி கடல் கொள்ளையர்கள் தீவிற்குள் நுழைவதுண்டு. இந்த வீரியமிக்க பாம்பின் விஷம் பிளாக் மார்க்கெட்டில் பத்தாயிரம் முதல் முப்பதாயிரம் டாலர் வரை விற்கப்படுகிறது. இந்த கொள்ளையர்களால் பாம்புகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்தது. எனவே கோல்டன் லான்ஸ்ஹெட் வைப்பர் போன்ற வீரியமிக்க அரிய வகை பாம்புகளை அரசாங்கம் அழியும் உயிரினங்களின் பட்டியலில் சேர்த்து அவற்றை அழிவிலிருந்து மீட்க நடவடிக்கை எடுத்துள்ளது. கடல் கொள்ளையர்கள்தான் இந்த தீவை முதலில் கண்டுபிடித்தார்கள் என்றும் அவர்கள் கொள்ளையடித்த விலை மதிப்பு கூடிய பொருட்களை இந்த தீவில் புதைத்து வைத்துவிட்டு அந்த புதையல்களை யாரும் எடுக்காமல் இருக்க பாம்புகளை பிடித்து விட்டதால் தான் அங்கு பாம்புகள் பெருகி அது ஒரு பாம்பு தீவாக மாறியது என்று ஒரு கட்டுக்கதையும் கூறப்படுகிறது. மனிதர்கள் செல்ல தடை இருந்தாலும் ஆராய்ச்சிக்காக கடற்படை மற்றும் மருத்துவ குழுவின் பலத்த பாதுகாப்போடு எல்லா வருடமும் அங்கு ஆராய்ச்சியாளர்கள் செல்வதுண்டு. வீரியமிக்க பாம்புகளின் விஷம் கேன்சர் போன்ற கொடிய நோய்களுக்கு மருந்து தயாரிக்க உதவுகிறது. அதேபோல இந்தியாவிற்கு சொந்தமான மனிதர்கள் செல்ல தடை செய்யப்பட்ட நோர்த்தன் சென்டினல் தீவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? அதை பற்றி தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் எண்ட் ஸ்கிரீனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கவும். நன்றி.